தேவனுக்கு முன்பு உண்மையா இருக்கணும், மனுஷர்களுக்கு முன்பு உண்மையா இருக்கணும். சில நேரத்தில் சொல்லுவோம், நான் கர்த்தருடைய காரியத்துல எல்லாம் உண்மையா இருப்பேன், மனுஷன் இருக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னுவோம். இவன்ட்டெல்லாம் உண்மை பேச முடியாது சார், இவன்ட்டெல்லாம் உண்மை நடக்க முடியாது, அவனுக்கு ஏத்தது போல. எப்படி அவன் எப்படி நடிக்கிறானோ அப்படி நடிச்சு, அவன் எப்படி பொய் பேசுறானோ அப்படி பொய் பேசி, அவனை போலவே நம்ம இருந்தா தான் அவன் கூட வாழ முடியும். இல்லைங்க, வேதம் சொல்லுது, அவன் எப்படியோ இருக்கட்டும், அவன் உலகத்தான். நீ கர்த்தர் முன்பு உண்மையாரு, மனுஷனுக்கு முன்பு உண்மையாரு. உன் ஜீவித்துல உண்மை இருக்குமானால் தேவன் உனக்கு யுத்தம் பண்ணுவதற்கு பலன் தருவார், சத்துருவை எதிர்த்து நிற்க முடியும். அல்லேலூயா. நம்முடைய வாயின் வார்த்தைகளில, பண விஷயங்களில, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில, ஊழிய காரியங்களில நாம் தேவனுக்கு உண்மையா இருக்கணும், மனுஷனுக்கு உண்மையா இருக்கணும். எல்லாருக்கும் தெரிந்த வெளிப்புற வாழ்க்கை, நம்ம வாயின் வார்த்தை, பண விஷயங்கள் அதுவா இருக்கட்டும், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, எல்லாவற்றிலையும் தேவனுக்கு உண்மையா இருக்கணும். மனுஷங்க என்ன செய்யணுமா? உண்மையா. நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, இன்னைக்கு நான் தேவனுக்கு முன்பு எப்படி உண்மையா இருக்கணும், மனுஷன் முன்பு எப்படி உண்மையா இருக்கிறது, கொஞ்சம் அதை பார்க்க போறோம். இப்படி உண்மையா இருந்தா நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்மள்ட்ட உண்மை இல்லைன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில ஜீவியத்துல உண்மை இல்லைன்னா நமக்கு நம்ம குடும்ப விரோதமாய் சத்துரு போராடும் பொழுது அந்த தீங்கு நாளில் நாம் எதிர்த்து நிற்க திராணி இல்லாதவர்களாக இருப்போம். அதுதான் கர்த்தர் சொல்ற முதல் ஆயுதமே கச்சை, பெல்ட்டை முதல்ல என்ன செய், சரியா இறுக்கி கட்டு. அது உண்மை என்கிற கச்சை. தேவனுக்கு முன்பு உண்மைனா எப்படி இருக்கிறது? ஒரு சில காரணம் சொல்லுகிறேன், நீ அதை குறிக்கிறதா குறிச்சுக்கோங்க. இந்த இந்த காரியத்தில் எப்படி உண்மையா இருக்கணும்? முதல்ல தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவர் கொடுக்க வேண்டிய மகிமையும் கொடுப்பதிலே உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம், நம்ம ஜீவியத்துல தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம். இப்போ ஜெபிக்கிற நேரம், ஜெப நேரம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க யார் சமூகத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க? கர்த்தருடைய சமூகத்துல. நீ தனிமையில ஜெபம் பண்ணாலும் சரி, சர்ச்சில் ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல ஜெபம் பண்ணாலும் தேவ சமூகத்துல இருக்கிறோம். அந்த சமூகத்துல தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யணும்? கொடுக்கணும். அந்த நேரத்துல தேவனுக்கு முன்பு உண்மையா ஜெபிக்கிற, உண்மையை ஆராதிக்கிறா இருக்கணும். சபைக்கு வந்து சரி, வீட்டுல ஜெபிக்கும் பொழுதும் சரி, தேவனுக்குடைய கனத்தை கொடுக்காம அந்த ஜெப நேரத்துல வேண்டாத சில சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபிக்கும் பொழுதே செல்போன் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்போம். நிறைய நேரங்கள்ல ரொம்ப வேதனையா இருக்கும். சில நேரத்துல வந்து வீட்டுல புலம்புவேன். சில மீட்டிங்கு போகும் பொழுது அந்த ஃபுல் ஃபிட் முழுக்க ஊழியக்காரெல்லாம் உட்காந்துருப்பாங்க.
இங்க ஆராதனை நடக்கும், இங்க அப்பதான் உட்காந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் அப்ப என்ன வந்துன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப வேதனையா இருக்கும். எங்க ஃபுல் ஃபீட்ல உட்காந்து கீழே இருக்கிற ஜனங்களும் அப்படிதான், ரொம்ப வேதனையா இருக்கும். இப்படி அதாவது ஊழியக்காரர்களும் சரி விசுவாசிகளும் சரி, நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த காரியத்தை மறந்துடுறோம். இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு மேனேஜரோ ஒரு ஓனரோ உட்காந்து முன்னாடி பேசும் பொழுது செல்போன்ல கால் வந்தா கூட என்ன செய்திடுறாங்க, டக்குன்னு சைலன்ஸ் போட்டு, அல்லது போர்டு மீட்டிங் அப்படின்னா எல்லாம் சைலன்ஸ் போட்டு செல்ல ஏர்பிளேன் மோட கூட போட்டு என்ன செய்திடறான், வச்சிடறோம். ஆனா கர்த்தர் சமூகத்துக்கு வரும் பொழுது அவர் கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யறதில்ல, கொடுக்க. ஒரு வார்த்தை வாசிங்களேன், மல்கியா ஒன்னு ஆறை வாசிங்க.
குமாரன் தன் பிதாவையும்
குமாரன் தன் பிதாவையும்
ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே.
ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று
நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற
சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார்.
ம் ம்
நீ அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள்.
உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் எஜமானா எனக்குரிய கனம் எங்க, நான் பிதாவான கூட பயம் எங்க அப்படின்ற. அப்ப கர்த்தரை கனப்படுத்துகிறோம் அப்படின்னா அவர் கொடுக்க வேண்டிய மகிமை, அவர் கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்கிறவர்களா இருக்கிறோமா, அல்ல தேவ பயம் இல்லாம துணிகரமா நடக்கிறோமா? சில நேரத்தில் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நம்மோடு இருக்கிற கர்த்தரை கனப்படுத்துகிறது எப்படி அப்படின்னா, நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தினால், நம்முடைய வாயின் வார்த்தைகளினால். இப்ப நம்ம தகப்பன்மார் பெற்றோர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய செய்கை அவர்களுக்கு கனத்தையும் கொண்டு வரும், கனவீனத்தையும் கொண்டு வரும். நாம் ஒழுக்கீனமா நடந்தா பெற்றோருக்கு என்ன உண்டாகும்? கனவீனம். அதே போல ஜீவியத்துல நாம் தேவ பயம் இல்லாம துணிகரமா செய்கிற ஒவ்வொரு தவறும் தேவனை கனவீனப்படுத்தும், தேவநாமத்தை தூஷிக்க இடம் கொடுக்கும். அப்ப நான் தேவன் முன்பு உண்மையா இருக்கிறேன்னா அவர் கொடுக்க வேண்டிய கனத்தை என் வாயின் வார்த்தைகளா இருக்கட்டும், என் தனிப்பட்ட ஜீவியமா இருக்கட்டும், என் வாழ்க்கையில மற்றும் முன்பதாக என் ஜீவியம் தேவனை மகிமைப்படுத்துகிற, அவரை கனப்படுத்துகிற ஜீவியமா இருக்குமானால் நாம் தேவனுக்கு முன்பு உண்மை உள்ளவர்கள். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு முன்பு உண்மைனா அவர் கொடுக்கிற கனத்தை மகிமை கொடுக்கணும். ரெண்டாவது, தேவனுக்கு முன்பு உண்மை அப்படின்னா அவர் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் முதலிடத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ், அவர் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம். என் வாழ்க்கையில முதலிடம் கர்த்தர் தான். என் நேரத்துல முதல்ல கர்த்தருக்கு தான். அவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை அவர் கொடுப்பேன். இவன் தான் உண்மை உள்ளவன். இன்னைக்கு ஜெபிக்கவே நேரம் இல்லாம, கர்த்தர் ஆராதிக்க நேரம் இல்லாம நம்ம ஜீவியத்துல ஓடிக்கிட்டே இருக்கிறோம்னா தேவனுக்கு முன்பு நாம் உண்மை உள்ளவர்கள் அல்ல.
தேவன் முன்பு உண்மை அப்படின்னா அவர் கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ், அவர் கொடுக்க வேண்டிய முதலிடம், அவர் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம், அவர் கொடுக்க வேண்டிய நேரம். நம்ம வாழ்க்கையில ஒரு தீர்மானம் எடுக்கிறோம், நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா யாரை மையப்படுத்தி எடுக்கணும்? தேவனை மையப்படுத்தி. ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஒரு ஆலோசனை தேவை, தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவரே நீங்க சொல்லுங்கப்பா, இது உங்க சித்தமா, உங்க இல்லையா, உங்க பிரியமான காரியமா, இதை நான் என்ன செய்யணும், எனக்கு குழப்பமா இருக்கு, நீங்க பேசுங்க. கர்த்தரையே சார்ந்து கொண்டு என் வாழ்க்கையில ஒரு தீர்மானம் எடுக்கிறதா இருக்கட்டும், என் வாழ்க்கையில ஒரு காரியம் செய்யறதா இருக்கட்டும், என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான எல்லாமே என் தேவன் எனக்கு கொடுக்கிற ஆலோசனை. அல்லேலூயா. அவருக்கு தாங்க இம்பார்ட்டன்ஸ். மனுஷனுக்கு முக்கியத்துவம் தந்துடக்கூடாது. நீ நிறைய நேரங்கள்ல மனிதர்கள் முதலிடம் கொடுக்கிறோம், உறவுகளுக்கு முதலிடம் கொடுக்கிறோம். தேவனை விட நம்ம நேரத்தை தேவனுக்கு கொடுக்கிறதை விட அதிக நேரத்தை உலகத்துக்கும் மனிதர்களை பிரியப்படுத்தவும் நாம் செலவழிப்போமானால் நாம் தேவனுக்கு உண்மை இல்லாததா இருக்கிறோம்னு அர்த்தம். கொஞ்சம் வாழ்க்கை யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில யார் முதலிடம்? மனுஷர்களா தேவனா? உங்க வேலையா தேவனா? உங்க உறவுகளா தேவனா? தேவன் வேண்டான்னு சொல்ற காரியத்தை கூட மனுஷனை பிரியப்படுத்துவதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா என் வாழ்க்கையில தேவன் முதலிடம் இல்லை, மனுஷர்கள். கர்த்தருக்கு இது பிரியம் இல்லைன்னு தெரியும், ஆனா என் உறவுக்கு இது பிரியம், என் உறவை பிரியப்படுத்த செய்துதான் ஆகணும் அப்படின்னு நம்ம போறோம்னா என் வாழ்க்கையில இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு கொடுக்குறேன்? உறவுக்கு, தேவனுக்கு இல்லை. அல்லது தேவனுக்கு செலவு, தேவனோடு செலவிட நேரம் இல்லாம வேலை, தொழில், பணம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நான் தேவனை விட என் உலக பிரகாரம் வேலை, தொழில், பணத்தை முதலிடம் வைக்கிறேன். அல்லேலூயா. ஆறு முப்பத்தி மூணு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு. யாருக்கு முதலிடமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில, உங்க நேரத்துல, உங்க ஜீவியத்துல எல்லாவற்றிலையும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? நாம் முதலிடம் கொடுத்தால் நாம் தேவனுக்கு உண்மை உள்ளவர்கள். அல்லேலூயா. அடுத்தது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்கள் இல்லை, தசமபாகமா இருக்கட்டும், காணிக்கையா இருக்கட்டும், கர்த்தர் கொடுப்பதிலே நாம் உண்மையா இருக்கிறோமா? ஒரு வார்த்தை வாசிங்க. மல்கியா ஒன்னாம் அதிகாரம் ஏழு எட்டை வாசிங்க.
என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே. ஆனாலும் உம்மை எதினாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள்.
ம் உம்மை எதனாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள்?
கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே.
ம் நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல.
நீங்கள் கண் ஊனமான பலியிட அது பொல்லாப்பல்ல. நீங்கள் கால் ஊனமானதையும் நசல் பிடி கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல.
ம் நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே, அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ?
அதை நீ உன் அதிபதிக்கு அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ? உன்
உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இங்க ஆண்டவர் சொல்றாரு, வேதனையோட என் ஜனம் என் பலிபீடத்தை அசுத்தப்படுத்துறாங்க. எப்படின்னா, என் பிரமாணத்தின்படி ஊனமானது என்ன செய்யக்கூடாது, எனக்கு காணிக்கை கொண்டு வரக்கூடாது. ஆனா இவன் என்ன பண்றானா, நீ எதை வேணாலும் கொண்டு வந்து பலி செலுத்து, உனக்கு எதெல்லாம் ஆகாதோ அதெல்லாம் கொண்டு வந்து பலிபீடத்துல வச்சிரு. லேலூயா, லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஊனமானது நசல் கொண்டதெல்லாம் எனக்கு காணிக்கையா கொடுக்குறியே, அதை கொண்டு போய் உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் முகத்தை பாப்பானான்னு பாருன்றார் கர்த்தர். அது சொல்லிட்டு தான் சொல்றாரு. மல்கியா மூணு அதிகாரம் ஏழு எட்டை வாசிங்க. சரி, முழு எட்டாம் வசனம் வாசி.
நீங்கள்
எட்டு.
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள்.
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள்.
எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்?
எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்?
தசம பாகத்திலும் காணிக்கைகளும் தானே.
தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. ம் அடுத்த வசனம்.
நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
ம்
ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள்.
என்னை வஞ்சித்தீர்கள்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்ட சாலையிலே கொண்டு வாருங்கள்.
அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனவென்று அதனாலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
அப்பொழுது திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் ம் ம் போதும். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? மனுஷன் தேவனை வஞ்சிக்க கூடாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வஞ்சிக்கிறீங்களே அப்படின்னு யார் சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை. எதனால? நீங்க தசமாகத்தை காணிக்கையில என்ன செய்தீர்கள்? வஞ்சித்தீர்களே. ஆண்டவர் சொல்றார், தசமாகத்தை காணிக்கை பண்டசாலையிலே கொண்டு வா. அப்ப தேவனுக்கு உண்மையா இருக்கிறதுனா, ஒன்று நம்ம வாழ்க்கையில அவர் கொடுக்க வேண்டிய கனம், ரெண்டாவது நம்ம கொடுக்க வேண்டிய நேரம், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற முதலிடம், கடைசியா தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களில அவருக்குரிய காணிக்கை தஸ், இது கர்த்தருடைய பிரமாணம், அதிலே உண்மையா இருந்து கர்த்தர் சொல்கிறார். அப்ப இதெல்லாம் நம்ம ஆண்டுக்கு உண்மையா இருக்கிறோமா? இதெல்லாம் ஆண்டுக்கு உண்மையா இருக்கிறோமா? இதெல்லாம் உண்மையில அதில் தவறுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில சத்துரு நம் விரோதமாய் செய்கிற கிரியைகளை எதிர்த்து நிற்க நம்ம திராணி இல்லாதலா இருப்போம். அநேக நேரங்களில் ஏன் பொருளாதார நஷ்டம்? கர்த்தர் கொடுக்க வேண்டியதுல உண்மை இல்லை. ஏன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை? ஒரு காரியம் செய்யும் பொழுது கர்த்தரை முக்கியப்படுத்தி நம்ம செய்யறது இல்லை. நம்ம மனசுல எது தோணுது, நமக்கு என்ன தேவை, உலக பிரகாரமான காரியத்தை முக்கியப்படுத்தி தீர்மானம் பண்ணுகிறோம். அந்த தீர்மானத்தின் விளைவு சத்துருவின் போராட்டங்களை மேற்கொள்ள முடியாம தவிக்கிறோம். எந்த விஷயத்திலையும் கர்த்தரை மையப்படுத்து, கர்த்தர் முக்கியத்துவம் கொடுங்க. அவர் கொடுக்க வேண்டிய கனத்தை மகிமை நம்ம கொடுப்போமானால், நாம அவரை கனப்படுத்தினா எங்க நம்மை கனப்படுத்தணுமோ அங்க கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். அல்லேலூயா.